இன்னைக்கு பல்வேறு திட்டங்களுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. தொழில் வளர்ச்சிக்கான திறன் பயிற்சி முறையில் உலக அளவில் சிறந்த எடுத்துக்காட்டா Germany திகழ்கிறது. திறன் மேம்பாட்டில் நாங்களும் சிறப்பு கவனம் செலுத்திட்டு இருக்கோம். உலகத்தர சார்ந்த பெற்ற திறன் மேம்பாட்டு மையங்களை தொழிலகங்களுடன் இணைந்து அமைத்து இளைஞர்களை உலகளவுக்கு தகுதியானவர்களாக உருவாக்கிட்டு இருக்கிறோம். உங்களுடைய பயிற்சி நுணுக்கங்களும் நுட்பங்களும் எங்களுக்கு பெரிதும் ஊக்கமளிக்கிறது. நான் இங்கே முக்கியமாக சொல்ல விரும்புவது, நான் இங்கே வெறும் முதலீட்டுக்காக மட்டும் வரல. Germany, தமிழ்நாடு ஆகிய ரெண்டு பொருளாதாரங்களுக்கு இடையே ஒரு பாலம் அமைக்க வந்திருக்கிறேன். தொழில் மற்ற தொழில்நுட்பத்தில் ஜெர்மனியின் துல்லியத்தையும் தமிழ்நாட்டோட ஆற்றலையும் இணைச்சா உலகளவில் ஒரு புதிய வளர்ச்சியை பாதையையும் ஐரோப்பா மற்றும் ஆசியா இடையே ஒரு வலுவான வர்த்தக பாலத்தையும் நம்மால் உருவாக்க முடியும். வணிகம் செய்வதை எளிதாக்கும் தரவரிசையில் அகில இந்திய அளவில் தமிழ்நாடு முன்னணி மாநிலங்களில் ஒன்றா இருக்கு. முதலீட்டாளர்கள் மேற்கொள்ளக்கூடிய திட்டங்களுக்கு அனைத்து வசதிகளையும் எங்களுடைய திராவிட மாடல் அரசு உறுதியாக வழங்கிட்டு வர்றதால முதலீடுகளுக்கு மிக சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு விளங்கிட்டு இருக்கு.